அடுத்தபடியாக நம்மளுடைய இந்த கருத்தரங்கில் மீண்டும் மீண்டும் தொடங்க வேண்டும். ஆகையால் திருவாதிரை நட்சத்திரம் எனக்கு சம்பத்து தாரை. ஆகையால் திருவாதிரை நட்சத்திரம் பேசணுன்னா அண்ணனை கடைசியாக பேசுங்கன்னு கேட்டுக்கிட்டேன். அண்ணனும் பேசுறதுக்கு வந்திருக்கார் சங்கரண்ணன். வாழ்வில் வெற்றி பெற எளிமையான எளிய பரிகாரங்கள் அண்ணனுடைய தலைப்பு.
எல்லோருக்கும் வணக்கம். எனது தாய் தந்தையை வணங்கி, எனக்கு இத்தொழிலை கற்றுக் கொடுத்த குருமார்கள் பொற்பாதம் வணங்கி சில பரிகாரங்களை மட்டும் சொல்கிறேன். ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சு அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரத்னகுமார் ஐயா, அவங்க ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரத்தை சொல்லி உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சுல்ல? ஓகே. இப்போ ரெண்டு பரிகாரம் சொல்கிறேன். தொழில் முடக்கமாக இருக்குது, தொழில் ஜெயிக்கணும் அப்படின்னா கோயில் பரிகார கோயில் சொல்கிறேன். எந்த பெருமாள் ஸ்தலத்தில் மட்டும்தான் ஆஞ்சநேயர் பார்க்க முடியும். ஆனால் கும்பகோணத்தில் சிவன் கோயில் ஆஞ்சநேயர் இருப்பார். அதாகப்பட்டது என்னன்னா, தான் என்ற அகந்தை ஆஞ்சநேயருக்கு ஒளிஞ்சு எங்கேன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேருக்குள்ள ஒரு நீ அவங்களுக்கு இலங்கையில் இருக்கிற எல்லாரையுமே அவர் ராவணன்லேருந்து எல்லாரையும் கொன்று அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி சிவலிங்கத்துக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு சொல்கிறாரு. அப்போ நீ போய் காசிலேருந்து ஒரு சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வான்னு ஆஞ்சநேயர்கிட்ட ஆணையிட அவர் காசிக்கு போவார். அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ள இங்கே வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த பூஜையை பண்ணணும்னு சீதாதேவி மண்ணில் ஒரு லிங்கத்தை பிடிச்சி பூஜை பண்ணிடுவாங்க. அந்த பூஜை முடிகிறதுக்கும் ஆஞ்சநேயர் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஆஞ்சநேயர் கோவப்பட்டு அந்த மண்ணு தானே என் வாலில் எப்படி தூக்கி எறிகிறேன்னு அவர் தான் கொஞ்சம் அகந்தையாக வாலில் எடுத்து தூக்கி எறிகிறப்ப அது அவரோட வால் அறுந்துரும். ஸோ அப்போ வந்து அந்த முனிவர் சொல்லுவாங்க, இதை நீ போக்கணும்னா சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி அங்கே தான் வால் அருந்த இடம் அருந்து திரும்ப பெற்று இடம்தான் வந்து கும்பகோணம் வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஊர் பேரே திருக்குறக்காவல் சிவன் ஸ்தலம். சிவன் ஸ்தலத்தில் ஆஞ்சநேயருக்கு தனி பிரகாரமாக இருக்கும். திருக்குறக்காவல் ஊர் பேர். இதுலேருந்து வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து 6 கிலோமீட்டர் தான் திருக்குறக்காவல். அடிச்சிங்கனாலே வரும். தொழில் எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு தொழில் நல்லா வரணும், தொழில் ஜெயிக்கணும் அப்படின்னீங்கன்னா இப்போ சனிக்கிழமை அங்கே கொஞ்சம் விசேஷம், பெரிய பெரிய ஆளுகள்லாம் வர்றாங்க. அந்த குருக்கள் வந்து சில நேரத்தில் உங்களுக்கு உண்டான விஷயத்தை கேட்டு சொல்லி ஒரு எந்திரம் தருவார். அதை நீங்கள் உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் வச்சீங்கன்னா ஆஞ்சநேயருக்கே அங்கே தான் சிவபெருமான் வந்து தான் வாழ அங்கே போனீங்கன்னா அந்த வரலாறு எழுதி போட்டிருப்பாங்க.
வில்வ மரத்துக்கிட்ட தான் அந்த வரலாறு இருக்கும். அதில் போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த வாள் மீண்டும் அவருக்கு கிடைச்ச மாதிரி தொழில் நஷ்டம் அடைஞ்சிருந்துச்சுன்னா பழையபடி உங்களுக்கு தொழில் நல்ல முறையில் அபிவிருத்தி ஆகும். அந்த கோயில் போயிட்டு வாங்க. தொழில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிற எல்லாருமே அந்த கோயில் போயிட்டு, வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் திருக்குறக்காவல் ஊர் பேர். ஆஞ்சநேயர் சிவன் கோயில் ஆஞ்சநேயர் தனி பிரகாரத்தில் இருப்பார். சனிக்கிழமை கொஞ்சம் விசேஷம், கொஞ்சம் பெரிய பெரியவங்களாம் வந்து போவாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டுக்கிட்டா, சனி பகவான் 12 பாவத்தில் எங்கே இருந்தாலும் சரி, மாந்தி 12 பாவத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அது சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். ஒன்றும் இல்லை, மாந்தி ரெண்டாம் பாவத்தில் சனியோட சேர்ந்துருக்கிறாருன்னு வைங்களேன். ரெண்டாம் பாவங்கிறது தனம், குடும்பஸ்தானம். ஸோ அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்காம இருக்க மாட்டார். மூணாம் பாவத்தில் இருந்தால் இளைய சகோதரத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்காம இருக்க மாட்டார். இதற்கும் ஒரு வரலாறு உண்டு. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற, ஆல்ரெடி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் சொல்கிறேன், திரு நரையூர் மங்கள சனீஸ்வர பகவான். இப்போ திருநள்ளாறு போனாலும் சனி பகவான் தனிச்சந்நிதி, குச்சனூர் நீங்கள் போனாலும் சுயம்பா தனி சந்நிதி. குடும்ப சகிதமாக அங்கே இருந்ததா இல்லை, எந்த கோயில் இல்லை. ஆனால் திருநறையூர் மங்கள சனீஸ்வர பகவான் கோயிலில் குடும்ப சகிதமாக இருப்பார். இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னா, இது தசரதா மகாராஜானால கட்டப்பட்ட கோயில். அதாவது தசரதா மகாராஜா ஆண்டுட்டு இருக்கிறப்ப ரோஹிணி நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது பசியும் பட்டினியுமா அந்த மக்கள் வறுமையாக வாழணும்னு இது. அப்போ தசரத மகாராஜா கேட்குறாரு, இப்போ இது காலாகாலத்துக்கு என் பேர் இருக்கும், அதனால யாழ்னா வீணை வாசிக்கிறது. ராவணன் தான் நல்லா வீணை வாசிப்பான், சிவனை வந்து அதுக்கு பேர் யாழ், வீணை வாசிக்கிறது அந்த காலத்தில். இப்போல்லாம் அந்த கிட்டார் மாதிரி கையில் வச்சு வாசிக்கிறாங்க. அவங்க எல்லாம் கையிலே தான் எல்லா நாதமும். 3 மணி நேரம் 5 மணி நேரம் அவங்க ரத்தம் வடிகிற அளவுக்கு அந்த நாதத்தை யாழ் வாசிப்பாங்க. அப்போ அந்த யாழ் வாசித்த சனீஸ்வர பகவானுக்கு ஒரு ராகம் பாடி தசரத மகாராஜா இது பண்ணுறப்ப அதை மகிழ்ந்து சனி பகவான் வர்றாரு. சனி பகவானை தேடி அவர் மனைவி இரு பேர் வர்றாங்க. அவங்கள தேடி இரு மனைவிமார்களுக்கு பிறந்த மந்தன் மாந்தி அவங்க 2 பேருமே அங்கே 5 பேர் குடும்ப சகிதமாக இருப்பாங்க. அப்போ உன்னோட சனி பகவான் சொல்கிறாரு, உன்னோட இதை நான் மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறப்ப தசரத மகாராஜா ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனி, விரயச்சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மாந்தி எந்த தோஷத்தில் இருந்தாலும், இந்த 12 லக்னத்தில் எந்த பாவகங்களில் இருந்தாலும் இங்கே வந்து கும்புறவங்களுக்கு எந்த தோஷத்தும் நடக்கக்கூடாது, அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அந்த கோயில் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லா நாளும் குளிகை நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். குளிகை நேரம் நீங்கள் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் திங்கக்கிழமை வர குளிகை நேரம், செவ்வாய்க்கிழமை வர்ற குளிகை நேரம், புதன்கிழமை வர்ற குளிகை நேரம், எல்லா நாளுமே அங்கே குளிகை நேரத்தில் தான் அபிஷேக ஆராதனை 11 அபிஷேகம் பண்ணுவாங்க.
அந்த அபிஷேகத்தை பண்ண பிறகு கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தில் எண்ணெய் சட்டி இருக்கும். ஸோ இந்த ஏழரை சனி, பாதக சனி, விரை சனி இருக்கிறவங்க தன் முகம் பார்த்து 3 உருவா காயின் அந்த எண்ணெய் சட்டியில் போடணும். முகம் பார்க்கணும் கொடிமரத்துக்கிட்ட. கொடிமரத்தில் முகம் பார்த்து 3 உருவா காயின் போட்டு 11 சுற்று பேசாமல் உங்களோட எண்ணத்தை சுற்றி அங்கே அபிஷேகத்துக்கு கட்டினீங்கன்னா 850 ரூபா ஃபீஸ் கட்டி உட்கார வச்சு அபிஷேகம் பார்த்து உங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ மாந்தியும் சனி பகவானும் இந்த லக்னங்களில் 12 பாவங்கள் எங்கே இருந்தாலும் அந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரே இடம் திருநறையூர் மங்கள சனீஸ்வரன் பகவான் கோயில். அங்கே போயிட்டு வந்துச்சுன்னா இந்த சனி பகவானோட தொல்லையிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு சுபிட்சமாகலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த வேற எதுவும் இருக்கா? அதான் தொழிலுக்கு அந்த கோயில் சொல்லியாச்சு. சனி பகவான் இந்த 12 லக்னங்களும் 12 பாவத்தில் எங்கே இருந்தாலும் சரி, மாந்தி எங்கே இருந்தாலும் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கோயிலோட விசேஷம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பசங்க இப்போ நீட் எக்ஸாம்லலாம் பாஸ் ஆகுறாங்க. அவங்க டாக்டர் ஆகணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, தில்லை காளி கோயில், கும்பகோணத்தில் தில்லை காளி கோயில் இருக்குது. அங்கே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தில்லை காளிகாம்பாள் கோயிலில் டாக்டர் ஆகணுங்கிறவங்க ஸ்டெதஸ்கோப்பை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து அங்கே மாட்டுறாங்க. அதை மாட்டி அந்த கோயிலை அவங்க பேரில் சகஸ்ரநாம அர்ச்சனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டால் அந்த குழந்தைங்க நீட் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவாங்க. தில்லைக்காளி அதுவும் வைத்தீஸ்வரன் கோயில் பக்கம்தான். இப்போ திருக்குறக்காவல்ல இருந்து ஒரு 13 கிலோமீட்டர் போனீங்கன்னா தில்லைக்காளி. அந்த கோயிலில் வந்து உள்ளே போனாலே பாருங்கள், லெஃப்ட் சைடு பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே ஸ்டெதஸ்கோப் ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து மாட்டி வச்சுருப்பாங்க. டாக்டருக்கு படிக்கணும், நீட் பாஸ் ஆகணுங்கிறவங்க எல்லாம் எக்ஸாமில் சம்மந்தப்பட்டதுக்கு அந்த கோயில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் கல்வியில் இருக்கிறவங்க சிறப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த செந்தூரான் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்து என் உரையை முடிச்சுக்கிறேன்.
சிறப்பாக பேசிய நமது செந்தூரான் அறக்கட்டளையின் நிர்வாகி சங்கரையா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.